Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? அதாவது பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. இது விசேஷமான ஒரு பெயர்ச்சி நான் சொல்லுவேன். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது உங்க வாழ்க்கையில மிக மிக எல்லா ராசிக்காகவும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி ஆகுது. ஏன்னா குருவுடைய பார்வை இந்த சுக்கிர பகவானை பார்க்கறதுனால நிறைய ஒரு நிறைய மாற்றங்கள் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியா தான் இருக்குது. Amman Arul டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த Amman Arul டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் கண்டிப்பா மறையணும். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி இந்த பனிரெண்டு ராசிகளும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்கும் பார்ப்போம். பொதுவாகவே சுக்கிர பகவானே ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம். ஆடம்பர பங்களா, சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஒரு பிரம்மாண்டமா எந்த எதெல்லாம் அழகான பொருட்கள் இருக்கோ எல்லாமே சுக்கிர பகவான் அதுல ஆதிக்க செல்வ செய்வாரு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, மிதுன ராசிக்காரங்க புத்திசாலியா இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்துட்டா, மிதுன ராசியில பிறந்துட்டா புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். எல்லா விஷயத்தையும் ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி பல வாட்டி யோசிக்கக்கூடிய குணம் மிதுன ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி தான் மிதுன ராசி. அறிவுத்திறன் அதிகமா இருக்கும். இவங்க பண்ணக்கூடிய பிசினஸ் எல்லாம் பாருங்க, பிரம்மாண்டமா யோசிப்பாங்க.
படிச்சிருக்க மாட்டாங்க, ஆனா கணக்கு வழக்குல பாருங்க, இவங்க இவங்களை மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி மிதுன ராசி. தகவல் தொடர்புக்கு உகந்த ராசி மிதுன ராசி. குடுக்கல் வாங்க பிசினஸ்க்கு உகந்த ராசி மிதுன ராசி. கமிஷன் ஏஜென்சி உகந்த ராசி மிதுன ராசி. மிதுன லக்னமும் எடுத்துக்கணும். நீங்க லக்னத்துக்கும் ராசிக்கும் இது பொருந்தும். மிதுன லக்னமா இருந்தாலும் சரி, மிதுன ராசியா இருந்தாலும் சரி, இவங்களுடைய எண்ணங்கள் அப்படி இருக்கும் என்னைய பொறுத்தவரை. அவருடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி இது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம். நீங்க மிதுன ராசியா இருக்கலாம், ஆனா லக்னங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் காலையும் இரவும் இப்படி மாத்தி மாத்தி பிறந்திருப்போம். அதை பொறுத்தான் லக்னம்னு உங்க ஜாதகத்துல எழுதியிருப்பாங்க. அதுல அந்த பாகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்கான்னு பாருங்க. இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோம்னா சுக்கிர பகவான் எத்தனாம் பாகத்துல இருக்காரு, நல்லா வரா கெட்ட வரா பார்த்துக்கிட்டு அந்த பலனை எடுங்க. பயங்கரமான ஒரு நல்ல பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அதை பத்தி தான் பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். அப்ப கிரகம் எப்படி எங்க எங்கே சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். பொதுவாக பாருங்க, மிதுன ராசியில செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. உங்களுடைய ராசியில செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து மூன்றாம் பாகத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க சிம்ம ராசியில. கேது பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து நான்காம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கும்ப ராசியில. அடுத்து பத்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. பன்னிரெண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் நான்காம் பாவத்துக்கு வருவார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி பாருங்க, ஒரு ராசிக்கு செவ்வாய் வந்தது மிகப்பெரிய ஒரு பலம். உங்களுக்குள்ள ஒரு தைரிய குணம் வரும். இது ஃபர்ஸ்ட். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவானை பத்தி பேசுறோம்னா சுக்கிரன் எத்தனாம் வீட்டு அதிபதினா பஞ்சமா விதி, அதாவது ஐந்தாம் வீட்டு அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. அடுத்து விரையாதிபதி, அதாவது நம்முடைய மருத்துவ செலவு, விரைய செலவு இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவானை சொல்றாங்க. அந்த சுக்கிர பகவான் போய் பாருங்க, கேதோட சேர்ந்து நீசமாகிறார். அப்ப நீசமாகிறது என்னை பொறுத்தவரை நல்லதா கெட்டதா? கண்டிப்பா நல்லதுதான். என்னை பொறுத்தவரையும் கெட்டது நடக்காது. ஒரு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியோ ஆறாம் வீட்டு அதிபதியோ எட்டாம் வீட்டு அதிபதியோ போய் நீசமாகிறதுனா இங்க கெட்ட விஷயங்கள் நடக்காது, நல்ல விஷயமா மாறிடும், அவ்வளவுதான். அதனாலதான் இதுல என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிதுன ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு அனுகூலமா தான் அமையும் தவிர இங்க பலவீனம் கிடையாது. என்னை பொறுத்தவரையும் பலவீனத்தை சொல்ல மாட்டேன். அது இல்லாம சுக்கிர பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துல எடுத்து பார்த்தோம்னா சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த இந்த காலகட்டம் இந்த சுக்கிர பயிற்சி ஃபுல்லாவே பாருங்க, குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார் பாருங்க சுக்கிர பகவானை. இது இது அதை விட மிகப்பெரிய யோகம். ஏன் இந்த சுக்கிர பயிற்சி நான் அழுத்தி நான் எல்லாத்துக்குமே பாதிக்காது பாதிக்காது நான் சொல்ற காரணம் இதான். குரு பார்த்தா கோடி நன்மை பழமொழியே உண்டு.
அடுத்து ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணுங்க, இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து கேந்திரஸ்தானத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணும். உங்களுக்கு நாலாம் இடத்துல திக்பலமாகி கேந்திர யோகத்துல யார் உட்காந்துருக்காருன்னா சுக்கிர பகவான் உட்காந்துருக்காரு. கேதுவோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. அப்ப எல்லாமே கேது தான் அந்த வீட்டோட வேலையை எடுத்து செய்வார். அப்ப யார் ஜாதகத்துல கேது சுக்கிரன் நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே டாப்பா இருக்கும். மிதுன ராசியை பிறந்த அனைவருக்குமே நான் சொல்றேன், இது சூப்பரான டைமிங் சொல்லுவேன். இது கெட்ட பலன் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்ப எல்லாமே உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி வாழ்க்கையை மாத்தி கொடுக்கும். உங்க வாழ்க்கையை நிறைய விஷயத்த மாத்தி கொடுக்கும். நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய பெயர்ச்சியா தான் வருது. ஏன்னா சுக்கிரன் போல திடீர் யோகத்தை எந்த கிரகமும் கொடுக்காது. அப்படிப்பட்ட பயிற்சி தான் அந்த சுக்கிர பயிற்சி. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரைக்கும் சுக்கிர பயிற்சி நல்ல ஒரு எதிர்காலத்தை உங்களுக்கு அழகாக அற்புதமாக கொண்டு கூடிய காலம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மிதுன ராசிக்கு புதன் வக்கரமா இருக்கும்போது நிறைய தடையில பார்த்துட்டீங்க. குடும்ப ரீதியா சொல்றேன், எடுத்து பாருங்க. குடும்ப ரீதியா, வருமான ரீதியாக, தொழில் ரீதியாக, வேலை உத்தியோக ரீதியாக நிறைய தடைகளை சந்திச்சிட்டீங்க. அரசாங்க ரீதியாக, டாக்குமெண்ட்ஸ் ரீதியாக, இட சம்பந்த ரீதியாக எல்லாமே ஒரு நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க. ரொம்ப ஒரு பிரச்சனை சந்திச்சிங்க. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு மாற்றங்கள், தொழில், வேலை, உத்தியோகம் எல்லாமே ஒரு மாற்று மாறிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நிரந்தரமா இருக்க முடியல. நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், சுவாச பிரச்சனைகள், சளி தொந்தரவு, இது மாதிரி நிறைய விஷயங்கள். அடுத்து தலை சம்பந்தப்பட்ட பகுதியில் தொந்தரவுகள், தாயுடைய உடம்புல பிரச்சனைகள், அடுத்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், தொழில ஒரு மந்தமான தன்மைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க. இனிமேல் இந்த விஷயங்கள் நடக்காது. இனிமேல் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்காலத்தை சூப்பரா இனிமேல் அமைச்சு கொடுப்பாரு. இனிமேல் டைமிங் சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரை மிதுன ராசிக்காரருக்கு சூப்பரான நேரம். ஏன் அப்படின்னா என்ன காரணம், என்ன ரீசன் கேட்டீங்கன்னா இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு யோகம் இருக்கு. இதை மிதுன ராசி கண்டிப்பா எடுத்துக்கோங்க. ஆட்சி பெற்ற சூரியனோட சேர்ந்து புதன் இருக்கார். சூரிய சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்காங்க. இதுக்கு என்ன சொன்னா புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. அதாவது ஆட்சி பெற்ற கிரகத்தோட இருக்கும்போது அது மிகப்பெரிய பலமா வேலை செய்யுங்கிறாங்க. அது இல்லாம உங்க ராசியில வேற செவ்வாயா, உங்களுக்குள்ள ஒரு தைரிய குணம் வரும். ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்க, எதை வந்தாலும் வாடா பாத்துக்கலாம், இதுதானே நடக்க போகுது, இதுதானே நடக்கும், என்ன வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற உங்க ஒரு தைரிய சிந்தனை ஒண்ணு வரும் ஃபர்ஸ்ட். ஏன்னா இங்க செவ்வாய் இருக்காரு. செவ்வாய்னா எதுவுமே யோசிக்காது, எல்லா விஷயத்தையும் டக்குன்னு அடிக்கணும், அடிச்சு நொறுக்கணுங்கிற எண்ணங்கள் வரும். இப்ப மிதுன ராசிக்காரங்க என்ன வரும், புத்தியும் வரும், இப்ப கோபமும் வரும், ரெண்டையுமே எடுத்துக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சூரிய புதாதித்ய யோகங்கிறது ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இப்ப இவங்கள்ட்ட இருக்கும். எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, இப்ப எதிர்த்து நின்று பேசுவாங்க பாருங்க. தைரிய குணம், தன்னம்பிக்கை இதெல்லாம் விட மாட்டாங்க. தன்மானத்தை அப்படியே எதுலையுமே தன்மானத்துக்காண்டி உயிரை கொடுக்கக்கூடிய யாருன்னா அந்த மிதுன ராசிக்காரங்க. அந்த நிலைமைக்கு அவங்க தள்ளப்படுவாங்க. எதுலையுமே ஒரு ஸ்போர்ட்ஸா இருப்பாங்க. இப்ப மிதுன ராசி எடுத்தவரை இங்க கெட்ட பலன் சொல்ல முடியுமா? எது வந்தாலும் எதுக்குன்னு அடிக்கக்கூடிய நேரம் வருது, அடிச்சு கிளப்புங்க, எல்லாமே வெற்றியா மாறும். யாருமே கஷ்டம் இல்லாத மனிதனே கிடையாது. கஷ்டத்தை தாண்டி வந்தாதான் ஜெயிக்கணும். நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் வரும், அதெல்லாம் தாண்டி தான் வரணும். இந்த கிரக பெயர்ச்சி என்ன பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குது. இடம் வாங்குற யோகம், வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லாமே வாங்குற யோகம் கூடயும் வருது. இங்க வீடு கட்டணுமா, இடம் வாங்கணுமா, போய் இப்போ சுபகாரியம் சுப செலவு பண்ண போறீங்க, இது கன்ஃபார்ம் நடக்கும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும் முடிவுக்கு வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி வருது. ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு காரியங்கள் எல்லாமே குடும்பத்துல அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல பாருங்க, உங்களுக்கு நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக நல்ல அனுகூலம் வரும். திருமணம் நடக்காதவங்க எல்லாத்துக்குமே திருமணம் நடக்கும். ஏன் திருமணம் நடக்கும்னா, ஏழாம் வீட்டு அதிபதி யாருன்னா குரு பகவான். பன்னிரெண்டாம் மாதத்துல சுக்கிர பகவானை பாக்குறாரு. இந்த சுக்கிர பகவானை பார்க்கும்போது பாருங்க அனுகூலமா இருக்கும். சுக்கிரன் தானே ஆசையை காட்டக்கூடிய, அவரே பார்க்கும்போது கண்டிப்பா காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகி வரும். கண்டிப்பா நிறைய பேருக்கு திருமணம் நடக்கக்கூடிய கிரகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. காதல் திருமணம் ரெண்டாவது எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, பொருளாதார வளர்ச்சி, தன லாபம், வருமானம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வரும். வேலை பார்க்குறவங்க வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா எல்லாத்துக்குமே சொல்றேன், வேலை இடமாற்றம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் வரும், பார்த்துக்குங்க. இப்போ நான் ஒரே கம்பெனில இருக்கேன், வேற கம்பெனிக்கு நான் ரெஸ்யூம் கொடுத்துருக்கேன், ஓகே ஆகலாம். இப்போ ஓகே ஆகும், உங்களுக்கு வேலை உத்தியோகம் கண்டிப்பா நடக்கும். ஏன் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வேலை உத்தியோக அதிபதியானா செவ்வாய் பகவான் உங்க ராசி மேல உட்காந்துருக்காரு. அப்ப நினைச்ச மாதிரி வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒண்ணு வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணும், இல்ல வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் வரணும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சது. இங்கே வேலை பார்க்கணும் சரி, இல்ல வெளியில வேலை பார்க்கக்கூடிய நபராலும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எங்க போய் இங்க லோன் இப்ப கேட்டாலும் கடன் உதவி உடனே கிடைக்கும், லோன் சாங்ஷன் ஆகும். தொழிலுக்காண்டி கேட்கணும், இப்ப தொழிலும் சூப்பரா இருக்கும். என்னுடைய தொழிலுக்கு நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன், நல்லா சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு மாணவ மாணவி அனைவருக்கும் சொல்றேன், விடாம அரசாங்க வேலையை எக்ஸாமை எழுதுங்க, எல்லாத்துக்குமே ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டா வரும். இந்த சுக்கிர பயிற்சியில நல்ல ஒரு மாற்றம் வருது. ஏன்னா சூரியனும் புதனும் இந்த புதாதித்ய யோகம் இருக்கும் பொழுது லக்னத்தோட சூரியன் இருக்கார மட்டும் பார்த்துட்டு இப்போ அரசாங்க எக்ஸாமுக்கு எழுதுங்க, நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா கிடைக்குது. நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க பாக்குறீங்க. என்ன பொறுத்த இதுல தடைகளை நான் சொல்ல மாட்டேன் இந்த காலகட்டம். அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும். எந்த சப்ஜெக்ட் எடுத்து பார்த்தாலும் நீங்க கஷ்டமே இருக்காதுமே, கஷ்டமே தெரியாது உங்களுக்கு. எது வந்தாலும் நம்ம தைரியமா நம்ம ஃபேஸ் பண்ணலாங்கிற தைரியம் வரும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தொழில்ல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. ஏன்னா தொழில் ஸ்தானத்தை சுக்கிர பகவான் பார்க்கிறாரு. ஆனால் தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியில தொழில் பண்ணக்கூடிய, உள்நாட்டில் தொழில் பண்ணக்கூடிய நல்ல மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகத்தை பத்தி கேட்கக்கூடிய லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா கிடைக்கக்கூடிய யோகம் வருது. ஏன்னா பதினோராம் வீட்டு அதிபதியே உங்க ராசிக்கு வந்துட்டார் யாரு? செவ்வாய் பகவான். அப்ப பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப லாட்ரி யோகத்துக்கு முயற்சி, வெளிநாடு வெளியூர்ல முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள்லாம் சூப்பரா முயற்சி பண்ணுங்க. நல்ல யோகங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. Commission agency, I T I field, share marketing, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி என்னை பொறுத்த மிதுன ராசிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். எதுவுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம தைரியமா நின்று நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்டு சிந்தனை வரும். இனிமே உங்களுடைய தைரியம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆஹ் ஏன்னா உங்க ராசிக்கு செவ்வாய் வந்ததுனால வேலை இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குற யோகம் எல்லாமே சூப்பரா வருது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அது மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு தன்னம்பிக்கையோட வந்து தைரியம் பண்ணி ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. அடுத்து திருவாதிரையில பிறந்தவங்க இனிமே எல்லாமே ஒரு பொன்னான நேரமா வரும். திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு யோகம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட வேலை, பெரிய பெரிய பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்டில் உள்ள நபர்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில லாபத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்துல உயர் பதவி கொடுக்குறாரு. அதே மாதிரி படிப்பு கல்வியில அரசாங்கம் மூலம், அரசியல் மூலமாக, அரசு மூலம் உதவிகள் நல்ல அனுகூலம் வருது. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியானவங்க, அமைதியான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும், தன்மையான குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும். இதுலயும் அவசரப்பட மாட்டாங்க. எல்லாமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. ரொம்ப செலவை பார்த்துட்டீங்க, குடும்ப ரீதியா நிறைய செலவை பார்த்துட்டீங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், தொழிலில் ஒரு மந்தமான தன்மை எல்லாமே பார்த்தீங்க. உடல் உபாதையும் நிறைய பேர் பார்த்தீங்க. இனிமே அந்த உபாதையெல்லாம் இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ப்ரொமோஷன் தேடி வருது. படிப்பு கல்வியில் நல்ல ஒரு அனுகூலம் வருது. இனிமே பாருங்க, எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு சிங்க பாதை, ஒரு வெற்றி பாதையாக வருது. அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.